தமிழ்நாட்டில் ஒரு taj mahal இருக்குது. அதுக்கு நான் போயிட்டு வந்தேங்க. எட்டு விதமான தண்ணீர் ஃபவுண்டைன், நீர்வீழ்ச்சி மாதிரி அமைப்புகள். அம்மையப்பன் ஒரு ஊரில் ஒருத்தர் taj mahal கட்டியிருக்கிறார். அஞ்சு கோடி ரூபா செலவில் இந்த taj mahal ஐ கட்டியிருக்கிறாரு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போகும்பொழுது ஒரு ஆறு மணிக்கு போகிற மாதிரி போங்க. ஏன் தெரியுங்களா? பல பேர் அதை போய் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்காது, அந்தளவுக்கு வசதி இருக்காது. அதனால் தமிழ்நாட்டில் நீங்கள் பஸ்ஸை பிடிச்சி வாழ்க வையகம். நண்பர்களே, தமிழ்நாட்டில் ஒரு taj mahal இருக்குது. அதுக்கு நான் போயிட்டு வந்தேங்க. அந்த அனுபவம் தான் இந்த வீடியோ. தஞ்சாவூர்லேருந்து திருவாரூர் போகிற வழியில் அம்மையப்பன் ஒரு ஊரில் ஒருத்தர் taj mahal கட்டியிருக்கிறார். அதாவது taj mahal மாதிரியே ஒரு பில்டிங் கட்டியிருக்கிறார். அதை பற்றி தான் இந்த வீடியோ. ரீசெண்டாக போயிட்டு வந்தேங்க. எனக்கு ஒரு நல்ல அனுபவமாக இருந்துச்சு. அதாவது தஞ்சாவூர்லேருந்து திருவாரூர் போகிற வழியில் அம்மையப்பன் ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் போய் நீங்கள் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க taj mahal பில்டிங் எங்கே அப்படின்னு. இந்த taj mahal பில்டிங்கை கட்டினவர் அமீர்தீன் ஷேக் தாவூத். அஞ்சு கோடி ரூபா செலவில் இந்த taj mahal ஐ கட்டியிருக்கிறாரு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, தனது அம்மாவின் நினைவுக்காக. இவருடைய அம்மா ஜெயலானா பிபி அப்படிங்கிறவங்க ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் பதிமூணில் இறந்துடுறாங்க, மவுத்தாயிடுறாங்க. agra வில் இருக்கிற taj mahal வந்து ஷாஜகான் தனது மன் தனது மனைவி மும்தாஜுக்காக கட்டினது. ஆனால் திருவாரூர் இருக்கிற அம்மையப்பல் இருக்கிற இந்த taj mahal அமீர்தீன் ஷேக் தாவூத் அப்படிங்கிற ஒருத்தர் தன் அம்மாவின் நினைவாக கட்டினது. இவர் ஒரு ஏக்கர் இடம் எட்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த taj mahal அமைச்சிருக்காரு. அதில் தூணோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு அடி, அஞ்சு கோடி ரூபா செலவு. எட்டு விதமான தண்ணீர் ஃபவுண்டைன், நீர்வீழ்ச்சி மாதிரி அமைப்புகள். ரெண்டு மதர்சா, லெஃப்ட் சைடில் பெண்கள் தொழுகிறதுக்காக மதர்சா, ரைட் சைடில் ஆண்கள் தொழுகிறதுக்கான மதர்சா. ராஜஸ்தான்லேருந்து இந்த பளிங்கு கல்லெல்லாம் வாங்கிட்டு வந்து, மார்பிள்ஸ் வாங்கிட்டு வந்து ராஜஸ்தான் ஆர்கிடெக்ட் மூலமாக கட்டினது. நான் அந்த பக்கமாக போகும்பொழுது கேள்விப்பட்டு போய் பார்த்துட்டு வந்தேங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருந்துச்சு. இந்த தமிழ்நாட்டு taj mahal வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. என்ட்ரி ஃப்ரீ, ஃபீஸ் கிடையாது. யார் வேணாலும் போய் எப்போ வேணாலும் பார்த்துட்டு வரலாம். நீங்கள் அந்த பக்கமாக போகும்பொழுது அங்கே போய் பாருங்கள். நீங்கள் போகும்பொழுது ஒரு ஆறு மணிக்கு போகிற மாதிரி போங்க. ஏன் தெரியுங்களா? பகலில் பார்க்குறத விட நைட்டு இந்த ஃபவுண்டைன்லாம் இருக்கும் பொழுது லைட்டெல்லாம் போட்டு பார்க்கும் பொழுது ஜெகஜோதியாக சூப்பராக இருக்குங்க. ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம். நல்லா நல்ல அனுபவமாக இருக்கும். எனவே ஒரு ஆறு மணிக்கு போனீங்கன்னா அந்த இருட்டுற நேரத்தில் கரெக்டாக ஒரு ஏழு மணிக்கு லைட்டெல்லாம் போட்டு ஃபவுண்டைன்லாம் போடும் பொழுது அந்த பகல்லையும் நீங்கள் பார்த்துட்டு இரவுலையும் பார்த்துட்டு நீங்கள் வரலாம். இது ஒரு ஃப்ரீ தான், என்ட்ரி ஃபீஸ் எல்லாம் கிடையாது. அந்த பக்கம் போனால் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. ஒரு நல்ல அனுபவமாக இருந்துச்சு. அதுக்காக உங்களுக்கு இந்த தகவல் சொல்கிறேன். பொதுவாக பணம் வச்சுருக்கிறவங்க ஒவ்வொன்றும் பண்ணிகிட்ருப்பாங்க. ஆனால் இவர் தன் அம்மாவுக்காக ஒரு நினைவிடம் கட்டியிருக்கிறார். பாருங்கள், எத்தனையோ பேர் வந்து அதை பார்த்துட்டு போகும்பொழுது அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, ஒரு வித்தியாசமான ஒரு பில்டிங்கை பார்க்குறதுக்கு. ஏன்னா taj mahal வந்து agra வில் இருக்குது, பல பேர் போய் பார்த்துருக்க மாட்டாங்க. ஸ்கூல் புக்கிலேருந்து பிறந்ததுலேருந்து நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கிறோம். பல பேர் அதை போய் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்காது, அந்தளவுக்கு வசதி இருக்காது. அதனால் தமிழ்நாட்டில் நீங்கள் பஸ்ஸை பிடிச்சி திருவாரூர் பக்கத்தில் இருக்கிற அம்மையப்பன் அப்படிங்கிற ஊரில் போய் நீங்கள் தமிழ்நாட்டு taj mahal ஐ நீங்கள் விசிட் பண்ணலாம். இதாச்சும் நான் அந்த பக்கம் போகும்போது கேள்விப்பட்டு போய் பார்த்துட்டு வந்தேங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அந்த அனுபவத்தை உங்களுக்கு பகிர்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேங்க. நீங்களும் அந்த பக்கம் போகும் பொழுது வாய்ப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. தமிழ்நாடு taj mahal. அன்பு உள்ளங்களே, அஸ்திக்கட்டு லெவல் ஒன்று மற்றும் அஸ்திக்கட்டு லெவல் இரண்டு முடித்த அன்புள்ளங்களுக்கு ஒரு அறிவிப்பு. போன் அலைன்மெண்ட் எக்ஸசைஸ், அதாவது அஸ்திக்கட்டு உடல் பயிற்சின்னு சொல்லி ஒரு எட்டு நாள் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது யாருக்குன்னா, இது நார்மலாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இல்லைங்க. ஏற்கனவே அஸ்திக்கட்டு லெவல் ஒன்று மற்றும் அஸ்திக்கட்டு லெவல் ரெண்டு, இது ரெண்டும் முடித்தவங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் கிளாஸ். ஹீலர் ரஃபீக் அவர்கள், ஹீலர் முகமது ரஃபீக் அவர்களுக்கு நிறைய எக்ஸசைஸ் தெரியுதுங்க. குறிப்பாக இந்த அஸ்திக்கட்டை ஒழுங்கு செய்யறதுக்கான எக்ஸசைஸ், அஸ்திக்கட்டு உடல் பயிற்சிகள். இது வந்து நேரடி வகுப்பு நடத்துறதுக்கு நேரம் இல்லை. ஏன்னா அது பெரிய ஒரு ப்ராசஸ், அதுவும் திரும்ப திரும்ப பார்க்க வேண்டியது இருக்குங்கிறக்காக என்ன பண்ணிட்டோம், ஆன்லைனில் ஏற்பாடு பண்ணிட்டோம். அப்போ நீங்கள் அதை பார்த்து புரிஞ்சுக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்குது. எனவே வாய்ப்புள்ள நபர்கள் நீங்கள் இதில் கலந்துக்கங்க. எட்டு நாளும் வெறும் எக்ஸசைஸ் மட்டும்தான் வரும். அதாவது செல்ஃப் அலைன்மெண்ட், நமக்கு நாமே நமது எலும்புகளை மீண்டும் ஒவ்வொரு ஜாயிண்ட்லேயும் இரண்டு எம்எம் கொண்டு வரக்கான பயிற்சிகள், நின்றுட்டு பண்ணுறது, உட்காந்துட்டு பண்ணுறது, இந்த மாதிரி வித்தியாசமான விதவிதமான பயிற்சிகள்ங்க. எனவே இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி வரை இந்த வகுப்பு நடைபெறுகிறது. எட்டு நாள் வகுப்பு. மாலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இந்த வகுப்பு நடக்கிறது. இந்த எட்டு நாள் வகுப்புக்கு கட்டணம், ஆன்லைன் வகுப்பு கட்டணம் இரண்டாயிரம் ரூபாய். வாய்ப்புள்ள நபர்கள் நீங்கள் கலந்துக்கலாம். இந்த வகுப்பில் கலந்துக்கிறதுனால என்ன பெனிஃபிட்னா, நமது உடம்புல இருக்கிற எல்லா ஜாயிண்ட்டையும் மீண்டும் இரண்டு எம்எம் கேப்புக்கு கொண்டு வருது.
நிணநீரை ஒழுங்குபடுத்துவது, தசைகளை வலுப்படுத்துவது, எலும்புகளை திடமாக்குவது, ஹார்மோன்களை சீராக்குவது, இரத்த அழுத்தம், சர்க்கரை வியாதிகளை குணப்படுத்துவது, உடல் தட்பவெப்ப நிலையை ஒழுங்கு செய்வது, பிராணனை அதிகரிப்பது, கழிவு நீக்கம், ஜாயிண்ட் இருக்கிற கழிவுகளை நீக்கிறது, ஆக்சிஜன் லெவல் அதிகரிக்கிறது, இரத்த நாளங்களை சீராக்கிறதுன்னு இது போல விஷயங்கள் நாம் இந்த எக்ஸசைஸ் பண்ணுறது மூலியமாக நமக்கு லாபம் கிடைக்கிறது. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் போன் அலைன்மெண்ட் எக்ஸசைஸ் அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் இரண்டாயிரம் ரூபாய் செலுத்தி இதுக்கு லிங்க் வாங்கி நீங்கள் பார்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் கலந்துக்குங்க. போன் அலைன்மெண்ட் எக்ஸசைஸ், அஸ்திக்கட்டு உடல் பயிற்சி, எட்டு நாள் ஆன்லைன் வகுப்பு, செப்டம்பர் இருபத்தி ஒன்பது முதல் அக்டோபர் ஆறாம் தேதி வரை, மாலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. நண்பர்களே, நீங்கள் இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.